மத்திய பிரதேசத்தில் மனைவி உயிர் பிரிவதை பார்க்க முடியவில்லையே என கொலைகார சைக்கோ கணவன் கொடுத்த வாக்குமூலம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய பிரதேசம் போபாலில் உள்ள கிரிக்கெட் மைதானம் முன்பு தனது மனைவி நந்தினியை சுட்டுக் கொன்றுள்ளார் அவரது கணவர் அரவிந்த். அவரை கைது செய்த போலீசார் விசாரிக்கும் போது தினமும் இனி எந்த சண்டையும் போட வேண்டாம் என்று சிரித்தபடியே கூறியுள்ளார். அதோடு மனைவியின் உயிர் தன் கண் முன்னால் பிரியாமல் இப்படி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் வழியில் பிரிந்தது மட்டுமே ஒரே கவலை என்றும் அரவிந்த் தெரிவித்துள்ளார். அரவிந்தின் பணம் மற்றும் காரை எடுத்துக்கொண்டு காதலனுடன் மனைவி ஜாலியாக ஊர் சுற்றியுள்ளார். இந்த கொலை நடக்கும் 4 நாட்களுக்கு முன்புதான் நந்தினி தனது காதலரின் பிறந்தநாள் கொண்டாட்ட வீடியோக்களை ஃபேஸ்புக்கில் பகிர்ந்துள்ளார். இதுதான் அவரை கொலை செய்ய தூண்டியதாக விசாரணை அதிகாரிகள் கூறியுள்ளனர். கொலை நடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி நந்தினி தனது காதலர் அன்குஷுடன் காவல் நிலையம் சென்று அரவிந்த் மீது புகார் அளித்துள்ளார். அதன் பிறகு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த நந்தினியை வழிமறித்து துப்பாக்கியால் கண்மூடித்தனமாக சுட்டுள்ளார். அதில் மயங்கிய அவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் அவர் வழியிலேயே உயிரிழந்துள்ளார். இந்த கொலை குறித்து விசாரணை செய்தபோதுதான் அரவிந்த் ஏற்கனவே திருமணமானவர் என்றும் அவர் 2023ஆம் ஆண்டு விவாகரத்தான நந்தினியை காதலித்து திருமணம் செய்ததும் தெரியவந்துள்ளது. நந்தினியின் உடலை வாங்க அவரது தந்தையும் கணவர் குடும்பத்தாரும் மறுத்துள்ளனர். அதன் பிறகு அவரது காதலர் இறுதிச் சடங்கு செய்ய முன்வந்துள்ளார். ஆனால் விதிமுறைப்படி குடும்பத்துக்குத்தான் உடலை ஒப்படைக்க வேண்டும் என்பதால் நந்தினியின் உடல் அவரது தந்தையிடம் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த கொலை குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.